நெல்லை மாநகராட்சி சிறப்பு கூட்டத்திற்கு கவுன்சிலர்கள் யாரும் வராததால் மேயருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் கைவிடப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. மொத்தம் 55 வார்டுகள் கொண்ட நெல்லை மாநகராட்சியில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் சார்பாக 51 கவுன்சிலர்கள் உள்ளனர். அதிமுகவுக்கு 4 கவுன்சிலர்கள் மட்டுமே உள்ளனர். திமுகவை சேர்ந்த சரவணன் மேயராக உள்ளார். திமுகவில் ஏற்பட்ட உட்கட்சி பூசல் காரணமாக மேயர் சரவணனை மாற்றக்கோரி போர்க்கொடி தூக்கிய திமுக கவுன்சிலர்களை அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர ஆணையாளரிடம் மனு அளித்தனர். இதற்கான நெல்லை மாநகராட்சியின் சிறப்பு கூட்டம் இன்று ஆணையாளர் தாக்கரே சுபம் ஞான தேவராவ் தலைமையில் காலை 11 மணிக்கு தொடங்கிய நிலையில் கூட்டத்திற்கு கவுன்சிலர் ஒருவர் கூட வரவில்லை. இதனால் மாநகராட்சி கூட்டம் நடைபெறவில்லை என்றும் மேயர் சரவணனுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் கைவிடப்பட்டதாகவும் அறிவித்த ஆணையாளர் இதனால் அடுத்த ஓராண்டுக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர முடியாது என்றும் தெரிவித்தார்.
இன்று 12/1/2024 மேயர் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானத்துக்கு இந்த கூட்டத்துக்கு மாமன்ற உறுப்பினர்கள் எவரும் வரவில்லை. அதனால் கோரம் இல்லாதனால இந்த கூட்டம் நடந்தலை.
சார், இப்போ வந்து யாருமே வரல. ஆனா இதுக்கான இன்னும் ஓராண்டுக்கு எதுவும் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர முடியுமா?
இந்த கூட்டம் நடக்கலைன்னா மீனிங் என்னென்னா, சட்டத்தைப்படி அந்த மோஷன் வந்து ட்ராப் ஆயிடுச்சு. மோஷன் ட்ராப்னா இனிமேல் வந்து ஒரு வருஷமாக அந்த மோஷன் கொண்டு வர முடியாது.